அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி2025. வருகிற 30/3/2025 அன்று சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முயற்சி அண்டு தொழில் வழி கண்டங்கள் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். முயற்சி அண்டு தொழில் வழி கண்டங்கள் வரும் அப்படிங்கிறது. இப்போ தலைப்பில் எந்த புரிஞ்சிருக்கலாம். இந்த ஜென்ம சனியாக வர்றவர் கொஞ்சம் தைரியமின்மையை கொடுப்பார். முயற்சியில் பிரச்சனைகள், கண்டங்கள் இப்படி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரையின் ஜென்ம சனியில் நீங்கள் இருக்க போகிறீங்க. உடம்பை பார்த்துக்கணும். கண்டங்கள் பிரச்சனைகள் வரும்னு இருக்க இந்த ஜாக்கிரதை. என்ன மாதிரி அந்த ஆவரேஜ் அந்த பர்சன்டேஜ் நன்மைகள் கிடைக்கும்னா 40% நன்மைகளே கிடைக்கும். ஜஸ்ட் பாஸ் மார்க்கு கொஞ்சம் அப்படி கூட 40% தான் கொடுக்குறேன். ஏன் அதை மாதிரி கொடுக்குறேன்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசியிலேயே 6 கோள்கள் இருக்கு. உங்கள் லக்னாதிபதியான குரு பகவானும் 1, 10 கூடையும் 3ஆம் இடத்துல சுமாராக இருக்கான். அடுத்து 5வது மாசமும் 4ஆம் இடம் வர்றப்ப அர்த்தாஷ்டம குருவாகவும் சுமாராக இருப்பார். ஆனால் 10ஆம் இடத்தை பார்க்குறப்ப ஓரளவு தொழில் வேலை ரீதியாக குத்து மதிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். ஆனால் லக்னத்தில் 6 கோள்கள் இருக்கிறது. 11, 12 கூடிய அந்த சனி பகவான் லக்னத்துக்கு வர்றப்ப ஏற்கனவே சேமித்து வச்ச லாபங்கள் இதெல்லாம் வந்து உடம்பை சரி பண்ணிக்கிறதுக்கு செலவழிக்கிற மாதிரி, இழக்கிற மாதிரி இப்படி தான் வரும். தைரியம் இல்லாமல் போகும். ஒரு தன்னம்பிக்கை தைரியம்னா எங்கே விற்கிது அப்படிங்கிற மாதிரி அப்படி பயம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் அப்படியே விரயமாயிடுச்சு அப்படின்லாம் வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இதில் நான் வந்து ஆக்சுவலாக வீடியோ போட்டிருப்பேன் அவங்களுக்கு, ஜென்ம சனி என்ன செய்யும்னு. அந்த வீடியோவை அது கூட இப்போ சில பேர் நெகட்டிவான கமெண்ட்ஸ் போட்டாங்க. அதை பி பாசிட்டிவ். ஏன்னா Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு உண்மையிலேயே அது ஒரு சமநிலையில் நான் சொல்கிறபடி என்னை லவ் பண்ணீங்கன்னா நான் சொல்கிறத கேட்பீங்க. அந்த மெடிடேட்லாம் பண்ணுறப்ப அதீத விழிப்புணர்வு வரும், கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. இப்போ ஜென்ம சனியில் இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குங்கிறப்ப பயந்துக்கிட்டாவது நீங்கள் மெடிடேட் பண்ணுவீங்கல்ல. ஆனால் நான் இருக்கிறது தான் சொல்கிறேன், மூல நூல்களில் ஜென்ம சனி என்ன பண்ணுங்கிறதுக்கு. இவர் எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறாரு, இவர் சொல்கிற நெகட்டிவ்லாம் பழிச்சிருது, பாசிட்டிவ் சொல்கிறது இல்லை, சொன்னாலும் பழிக்கிறது இல்லை அப்படிலாம் கமெண்ட்ஸ் போடுறீங்க. இந்த Astro Mind தெரப்பியோட நோக்கமே உங்கள்கிட்ட உள்ள அந்த நெகட்டிவை எடுக்கிறது தான். நெகட்டிவுக்கு எச்சரிக்கை உணர்வை கொடுக்கறது, எப்படி நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம், நேரம் சரியில்லைங்கிறது அப்படிங்கிறப்ப அதுக்காக தான் நான் கொடுக்குறேன். பாசிட்டிவை கூட விட்டுருவேன். அண்டு நெகட்டிவான அந்த பலன்கள் வந்தால் கூட இது 20-25% தான் பலிதமாகணும்னு பல வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாம் இந்த அதர் யூடியூப் சேனலில் போடுறது எல்லாருமே கோச்சார ரீதியாக தான், அது எல்லாமே 20-25% தான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி 75-80% உங்கள் பிறப்பு ஜாதகம் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது, என்ன மாதிரி தசாபத்தி நடக்குது, ஃபேவரபுளான தசையா, இதெல்லாம் பார்த்துட்டு அதற்கேற்றபடி பலன் மாறுபடும். ஆனால் இந்த இது நடக்கும், உள்ளுக்குள்ள அந்த உணர்வுகள் அந்த எண்ணங்கள் இருக்கும், அதுக்கேற்ற சூழல் செயல்பாடுகள் வரும். அது 20-25% நெகட்டிவ் அப்படின்னா நெகட்டிவான பலன்கள் தான் வரும். அதில் கவனமாக இருக்கணும். இந்த ஜென்ம சனி தைரியத்தை இழக்க வைக்கும். உடம்பு சரியில்லாமல் போகும், மற்றவங்களை நம்ப முடியாதபடி, யாரை நம்புறதுன்னே தெரியலன்னு புலம்புற மாதிரி, மற்றவங்க வழியாக அப்படி ஒரு பாதகங்கள் கண்டங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி, அப்புறம் எதிர்பாராத விஷயங்கள் நடந்து சிக்கல்கள் வர்றது, இதெல்லாம் வரும். அது எப்படி சார் தைரியம் போகுங்கிறீங்க அப்படின்னா 3, 8 கூடையுமா உச்சமாகறான். 3ஆம் இடத்ததிபதிங்கிறது தைரியத்துக்குரிய கோள். அவன் உச்சமாகறப்ப தைரியம் தானே வரணும். ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் போய் உச்சமாகிறது தான் இங்கே பிரச்சனை. அப்போ ஒவ்வொரு பயம் இருக்கும், எங்கே அப்புறம் தைரியம் வர்றது? உங்கள் லக்னம் அண்ட் ராசி அதிபதியான குருக்கு அப்படி ஒரு ஆகாதவர். உங்க லக்னாதிபதி தேவகுரு அப்படின்னா இந்த சுக்கிரன் அசுரகுரு, அப்படியே டெட் அகென்ஸ்டா இருப்பாங்க. நீங்க எல்லோருக்கும் நல்லவனா இருக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க, செயல்படுவீங்க. ஆனா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு வரும். அதனால தான் கொஞ்சம் தைரிய கேடு வர்றது இதெல்லாம் வரும். சகோதர சகோதரிகள் வழியும் பிரச்சனைகள் வரும். அவங்கள்ட்டெல்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணாதபடியும், கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் போடுறப்ப பேச்சுவார்த்தையில் வாக்கு கொடுக்குறப்ப ரொம்ப கவனமாக கொடுக்கணும்.
ஏன்னா சூழல் சரி இருக்காது, நிறைவேற்ற முடியாதபடி போகும். மற்றவங்களும் சூழலும் பார்ட்னர்ஸும் ஒழுங்கு இல்லாதபடி இருப்பாங்க. மறைமுகமாக வேலைகள் செய்வாங்க. நம்புறவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க கண்டங்களை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால தான் கண்டங்கள் வரும்னு இருக்கேன். அண்டு தொழில் வேலை ரீதியாகவும் சிக்கல்கள், பிரச்சனைகள், அந்தஸ்து மரியாதை குறைவு ஏற்படுறது, தொழில் முடக்கம் வர்றதுங்கிற மாதிரிலாம் வரும். இதே நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னாக்கா அது அந்த தொழிலை தூக்கி போட்டு வேற ஒரு தொழில் செஞ்சு பெரிய அளவுக்கு முன்னேறுவீங்க. பெரிய அளவுக்கு நன்மையாக வரும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லது. இல்லாட்டி அந்தஸ்து மரியாதை போகிறது, பெரிய அளவுக்கு தொழில் முடக்கம், வேலையில் பிரச்சனை, சிக்கல் ஆகிறது, இப்படிலாம் வரும். வெறுத்து போச்சியா, எல்லா வாழ்க்கையே வெறுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 3, 7, 11ங்கிறது காமிய பாவகங்கள்னு, காம பாவகங்கள்னு. அது எல்லாம் கெடும். முயற்சி எல்லாம் அப்படியே தோல்வி ஆகிறது, தைரியம் இல்லாமல் அந்த நம்பிக்கை இழப்பு ஏற்படுறது, மற்றவங்க சூழலை நம்ப முடியாதபடி இருக்கிறதால வெறுத்து போகிற மாதிரி, யாரையும் நம்ப முடியல, எல்லாம் மாயைங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிற மாதிரி புலம்புற மாதிரி ஆகிடும். இதே நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா மற்றவங்கெல்லாம் அப்படி இருந்தாலும் அவன் விட்டு போனாலும் வேற ஆளை வச்சு அப்புறம் செஞ்சுக்குவீங்க, இல்லை நீங்களே சரி பண்ணுவீங்க. கெட்ட தசாபுத்தின்னா டோட்டலாக கண்டங்கள் மாதிரி முடங்கி போய், ஐயோ நம்மளை இப்படி கீழே தள்ளிட்டு போயிட்டானே, அப்படி விரயம் பண்ணிட்டு போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி ஆகும். ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியான சூரியனும் அங்கு இருக்கிறார். ஏன்னா 6 கோள்கள் இருக்குன்றிருக்கேன். சூரியனும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறது. அது நோய், பிரச்சனை, பகை, விரோதம் வர்றது, பெரிய மனிதர்கள் வழியா சிக்கல்கள் வர்றது. நீங்கள் பதட்டத்தில் நீங்கள் நியாய தர்மம் ஒழுங்குன்னு நினச்சிக்கிட்டு வேகப்பட்டுக்கிட்டு ஆய் ஊயின்னு பேசுனீங்கன்னா உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் கெடும். ஏன்னா நீங்கள் மெயினாக அதை பார்ப்பீங்க. அதனால தான் அந்த மோசமான சுயநலவாதிகள்னு ஒரு வீடியோ போட்டேன். அதையும் தப்பாக நினைக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுங்கிறதுல குறியா இருப்பீங்க. ஏன்னா அங்கே பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு பாதம் தான் இருக்குது. ஒன்று உத்திரட்டாதியில் பிறந்திருப்பீங்க, ரேவதியில் பிறந்திருப்பீங்க. இந்த 2 நட்சத்திரம், இந்த 4 4 8 பாதங்களில் பிறந்தவங்க அத்தனையும் ஒரு சுயநலமாக சேஃப்டியாக தான் பண்ணிக்குவாங்க. ஏன்னா புத்திசாலிகள்னாலே சுயநலம் வந்துடும். அண்டு சனி பகவான்கிறப்ப கிடைச்ச லாபம் கெட்டக்கூடாது, விரயமாயிடக்கூடாது, நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் போயிடக்கூடாதுங்கிற தன்மை இருக்கும். அதனால தான் மீன லக்னம் அண்டு மீன ராசியை அப்படி சொல்லியிருக்கேன். அது வந்து மோசமான சுயநலவாதிகள்னு சொல்கிறது மற்றவங்களை கெடுக்கிறதுக்காக அல்ல. அவங்களால ஏதாவது நன்மை சந்தோஷம் கிடைக்குன்னா உதவி செய்வாங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருவாங்க. அவங்களால நன்மை கிடைக்குன்னா உதவி செய்வாங்க. ஏன்னா குரு பகவானோட இயல்பே அதுதானே. அதனால மோசமான சுயநலவாதிகள்னா மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்களை மட்டப்படுத்துறேன் இல்லை. குருன்னாலே கேட்காமையே உதவி செய்யறது, ஆலோசனை கொடுக்கறது, இந்த தன்மை இருக்கும். ஆனால் நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெடாது கெடக்கூடாதுங்கிற இதில் கவனமாக இருப்பீங்க. அதனால சும்மா யாருக்கும் போகிறவங்களுக்கு செய்ய மாட்டீங்க. யார் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க, ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்காங்க, இல்லை அவங்கள்ட்டேருந்து காரியம் ஆகணும், அவங்கள்ட்டேருந்து நன்மை அடையணும், கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், ஈக்குவலாக உள்ளவங்க, மேலே உள்ளவங்க, அவங்கள அதுக்காக தான் அந்த மோசமான சுயநலவாதிகள்னு. அதனால் யாரையும் கெடுக்கிறது கிடையாது. சுயநலம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பெருசாக திட்ட மாட்டீங்க. ஏன்னா அந்த தன்மை இருக்கும். ஸோ உங்களுக்கு பெரிய அளவுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் இழப்பு ஏற்படாதபடி சூழல் என்னதான் மோசமாக இருந்தாலும் நான் சமாளிப்பேங்கிற ரேஞ்சுக்கு எந்த இதையும் பாசிட்டிவாக நடந்தாலும் நெகட்டிவாக நடந்தாலும் சமநிலையில் எதிர்கொள்ளுவேன். வேலை தொழில் முடக்குதுன்னா விட்டுருவேன், கண்டுக்காம வேற தொழில் வேற முயற்சி அதை நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் மெடிடேட் பண்ணிக்கணுங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு, ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியான அந்த செவ்வாயும் 4ஆம் இடத்துல இருக்கிறது, கோணாதிபதி உங்கள் லக்னம் ராசிக்கு மிகவும் சுபர். அவரு 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. அந்த முயற்சி பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. அண்டு குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் 4ஆம் இடத்துக்கு போகிறப்ப அர்த்தாஷ்டம குருவாக அப்படி ஒரு சுகக்கேடு, சொந்த பந்தங்கள் வழியா, சொத்துக்கள் வழியா, வித்தை வழியா சிக்கல்கள் பிரச்சனைகள் கொடுத்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துடும் மெடிடேட் பண்ணுறப்ப. ஏன்னா அவர் பார்வை 8ஆம் இடத்தை பார்க்குறப்ப பெரிய அளவுக்கு நீங்கள் பயந்துக்கிட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இந்த சுக்கிரன் அப்படி பயமுறுத்தினாலும் இந்த குரு பார்வை 8ஆம் இடத்துல வரப்ப இறுதி வெற்றி இருக்கும். நல்ல ஒரு மற்றவங்க ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள் மாறி அமையிறது, நீடித்த பங்குதாரர்களாக அமைவது, அப்படி மாதிரி நன்மையை பண்ணிடுவேன். அண்டு 10ஆம் இடத்தை பார்க்கறதால ஒரு தொழில் முடக்கம் ஒரு இது ஆனாலும் கடவுள் இதை சொல்லுவாங்கல்ல, ஒரு கதவு சாத்துனாக்க அவர் இன்னொரு கதவை திறந்து விடுவாருன்னு, அது மாதிரி பாசிட்டிவாக மாறிடும். அண்டு அவர் இந்த குரு பார்வை 12ஆம் இடத்துல பதியறதால நல்ல ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கிறதுல பக்காவாக இருக்கும். இந்த மே மாசத்துல அந்த குரு பயிற்சி ஆகிறப்ப என்னதான் சுகக்கேடு பிரச்சனை வந்தாலும் செலவு பண்ணா கூட ஒரு திருப்தி சந்தோஷம், அந்த வியாதியிலேருந்து தப்பிச்சோம்ப்பா, பெரிய அளவுக்கு இந்த தொழில் நெருக்கடி இருந்துச்சு, புதிய தொழில் ஆரம்பிச்சிட்டோம் நல்லபடியா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும்.
இந்த சனி பகவான் 28/4/2025 வரைக்கும் உங்கள் லக்னாதிபதி ராசிதிபதியான குருவோட சாரத்தில் அவர் பயணிக்கிறார். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர் 3ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு அல்ல, அர்த்தாஷ்டம குருவாக வர்றதும் சிறப்பு அல்ல. அதனால கொஞ்சம் கவனமாக மேட்டர் ஆஃப் ஒன் மந்த்துக்குள்ளே தாங்க, 28 29 நாட்கள் தான் குருவோட சாரத்தில் இருப்பார். அதற்கு அடுத்தது சனி சாரத்தில் அந்த சனி பகவான் பயணிக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபமும் இழப்பும் சேர்ந்து வரும், உங்களை தேடி வரும். ஏற்கனவே பண்ண லாபத்தை இழந்து விடாதபடி பார்த்துக்கணும். அது விரயச்சனிலேயே அந்த அனுபவத்தை கொடுத்துருப்பார். எப்படி இப்படிலாம் பண்ணக்கூடாது, விரயமாகுங்கிறது கற்றுக் கொடுத்துருப்பார். இப்போ நீங்கள் அதை பார்த்துக்கணும். உடம்பையும் பார்த்துக்கணும். இல்லாட்டி உடம்பு ரீதியாக உடம்பை சரி பண்ண செலவு பண்ணுற மாதிரி ஆகும். 18/6/2026 வரைக்குமே சனியோட சுயசாரத்தில் கிட்டத்தட்ட 1 வருடம் 2 மாதங்கள் அதில் பயணிக்கிறப்ப லாபத்தை பத்திரமா பார்த்துக்கணும், உடம்பையும் பத்திரமா பார்த்துக்கணும், தப்பிச்சுக்குவீங்க. அடுத்து 18/6/2026 முதல் சனி பகவான் புதனுடைய சாரத்தில் பயணிக்க போகிறார். அந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, பார்ட்னர்ஸ் வழியாக பெரிய பாதகங்கள் பிரச்சனைகள் வராதபடி நீங்கள் தப்பிச்சுக்கணும். இல்லாட்டி முறிவு, பிரிவு, இழப்புக்கள், கண்டங்கள், பாதகங்கள்னு வரும். அதனால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு கடக்க வேண்டியது தான். இதே நல்ல தசாபுத்தியாக இருந்துச்சுன்னா பெருசாக படுத்தாது. என்னதான் பிரச்சனைகள், முறிவு, பிரிவு, சிக்கல் வந்தாலும் நான் சொன்னேன்ல, ஒரு தொழில் முடக்கப்பட்டாலும் இன்னொரு தொழில் உடனே ஆரம்பிக்கிறது, இப்படிலாம் வரும். ஜாதக வெயிட்டையும் பார்த்துக்கணும். ஒரு எபோவ் ஆவரேஜாக இருந்தால் பரவாயில்ல, உங்கள் ஜாதகம் ஆவரேஜாக இருந்தால் ஏற்ற இறக்கங்களை பார்க்குற மாதிரி ஆகிடும். பிலோ ஆவரேஜ்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.